Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை நீங்கள் நேரடியாக காண்பதற்கு இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்வது எப்படி என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க காணொலியில் தெரிஞ்சுக்கலாம். சித்திரை திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா வரும் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பத்து பத்தொன்பது பத்தொன்பது மணிக்குள்ளாக மிதுன லக்கணத்தில் சுவாமி சன்னதி கொடிமரத்தில் கொடியேற்றம் நிகழ உள்ளது. இந்த விழா நாட்களில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காலை இரவு என இரண்டு வேளையும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாசி வீதிகளை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம், ஏப்ரல் இருபதாம் தேதி விஜயம் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று நடைபெற உள்ளது. அன்றைய தினம் காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேலாக எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ளாக திருக்கல்யாண வைபவங்கள் மேற்கு வடக்கு ஆடி வீதி சந்திப்பில் நடைபெறும். இந்த ஆண்டு மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பக்த கோடிகள் காண வசதியாக இணையதளம் மூலமாக ரூபாய் இருநூறு, ரூபாய் ஐநூறு கட்டணச் சீட்டுக்கள் வைத்திருப்பவர்கள் வடக்கு கோபுரம் வழியாகவும், கட்டணமில்லாமல் இலவச தரிசன முறையில் தரிசிக்க வருபவர்களுக்கு முதலில் வருபவர்களுக்கு முதலில் அனுமதி என்ற முறையில் தெற்கு கோபுரம் வழியாக மொத்தம் சுமார் பனிரெண்டாயிரம் பக்தர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர். இதற்கான கட்டண டிக்கெட் முன்பதிவானது கோவில் இணையதளத்திலும், கோவில் இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. Madurai Meenakshi dot H R C E dot T N dot G O V dot in. ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். பதிவு பண்ணக்கூடிய தேதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று, அதாவது ஏப்ரல் ஒன்பது முதல் பதிமூன்றாம் தேதி வரை, ஏப்ரல் பதிமூன்று இரவு ஒன்பது மணி வரை இணையதளம் மூலமாக நீங்கள் பதிவு செய்து கொள்ள முடியும். ஒருவர் இரண்டு ஐநூறு ரூபாய் டிக்கெட்டுகள் மட்டுமே பதிவு செய்ய முடியும். அதே போன்று ரூபாய் இருநூறு டிக்கெட்டை மூன்று மட்டுமே பதிவு செய்ய முடியும். ஒரே நபர் ரூபாய் ஐநூறு இருநூறு டிக்கெட்டுகளை பெற முடியாது. உங்களுடைய பிறந்த தேதி சரியாக இருக்க வேண்டும். பக்தர்களின் வசதிக்காக கோவிலுக்கு சொந்தமான மேற்கு சித்திரை வீதி பிர்லா விஸ்ரம் தங்கும் விடுதிகளில் கோவில் பணியாளர்கள் மூலமாக முன்பதிவு நடைபெறுகிறது. ரூபாய் இருநூறு ஐநூறு டிக்கெட்டுகளை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இணையதளம் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். டிக்கெட் பதிவு செய்ய வருபவர்கள் ஆதார் நகல், போட்டோவுடன் கூடிய அடையாளச் சான்று, மொபைல், இமெயில் முகவரி கட்டாயம். அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் முன்பதிவு செய்திருந்தால் குலுக்கல் முறையில் தேர்வு செய்து மொபைல் மற்றும் இமெயில் முகவரி இமெயில் முகவரி மூலமாக ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று உங்களுக்கான தகவல் அளிக்கப்படும். அவ்வாறு உங்களுக்கு டிக்கெட் உறுதி செய்யப்பட்ட தகவல் கிடைத்தால் வருகிற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பிர்லா விஸ்வம் தங்கும் விடுதியில் தங்களுக்கு வந்த எஸ்எம்எஸ் அல்லது இமெயிலை காமித்து பணம் செலுத்தி திருக்கல்யாண டிக்கெட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். டிக்கெட் பெற்றவர்கள் திருக்கல்யாண வைபவ நாளான ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்குள் கோவிலுக்குள் வந்து உங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தில் அமர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை நீங்கள் தரிசனம் செய்யும் பாக்கியத்தை நீங்கள் பெறலாம் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இணையதளம் மூலமாக பதிவு செய்து கொள்வது எப்படி என்ற தகவலை மேலோட்டமாக பார்க்கலாம். இணையதள முகவரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, சித்திரை பெருவிழா திருக்கல்யாணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நுழைவு கட்டணச்சீட்டு பதிவு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு இந்த டிக்கெட் கிடைக்கப்பெறும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. Two hundred ticket per head, five hundred ticket per head. நம்ம டூ ஹண்ட்ரட் டிக்கெட்டை கிளிக் பண்ணுவோம். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பத்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நல்லா தெளிவாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு ஒன்பது மணி வரை மட்டுமே வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ குழுக்கள் மூலமாக வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்எஸோ இல்லை இமெயில் மூலமாகவோ வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களே வந்து பொறுமையாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ படித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி இந்த ஸ்டார் மார்க் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் வந்து கம்பல்சரியாக வந்து நீங்கள் கொடுக்கணும். ஆதாரில் இருக்கிற டீட்டெயில்ஸை வந்து கொடுங்க, ஏன்னா வெரிஃபை பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை லைவாக தான் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நான் லைவாக வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்டும் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதுக்குமே வந்து உங்களுக்கு டென் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் ப்ரொசீஜர் அதே மாதிரி தான் கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் இமெயிலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதான்ற தகவலை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நேரடியாக போயிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், பேமெண்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.